இதை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா என்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி தலைமையில் ஒரு குழுவானது அமைக்கப்பட்டிருந்தது. அது தனது அறிக்கையை இன்று ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் சமர்ப்பிக்க உள்ளது. அதாவது பாஜகவின் வாக்குறுதிகளில் நிறைய ஒன்றொன்றாக தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்ற நிலையில் அதை நிறைவேற்றி வருகிறார்கள். இது தொடர்பாக தேசிய அரசியல் ஒரு பரபரப்பும் நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்தான இந்த கருத்து கேட்பு குழுவின் அறிக்கையானது இன்று ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே கடந்த வாரத்தில் தொடர்ந்து இந்த தேர்தல் குறித்தான சர்ச்சை என்பது நீடித்தே வருகிறது. குறிப்பாக தேர்தல் ஆணையரின் ராஜினாமா, அதை தொடர்ந்து இந்த SBI தேர்தல் பத்திர வழக்கு, அதை தொடர்ந்து CAA சட்டம் அமலுக்கு வந்தது போன்ற முழு தேசிய அளவில் ஒரு பரபரப்பான அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் தற்போது இந்த குழுவின் அறிக்கையும் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்தின் தலைமையில் தான் இந்த குழுவானது அமைக்கப்பட்டது. அதே நாடு, அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல், சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றத்துக்கு ஒரே நேரத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய இது முழு சாராம்சம். இருப்பினும் தற்போதுதான் சில இடங்களில் தேர்தலும் நடந்து முடிந்திருக்கிறது. அதே போல நிறைய இடங்களில் இன்னும் அந்த தேர்தலுக்கான கால அவகாசம் என்பது நிறைய ஆண்டுகள் இருக்கிறது. இதற்கு தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் இதற்கு தொடர்ந்து ஒரு எதிர்ப்பு தான் தெரிவித்து வரக்கூடிய நிலையிலும் இதில் உறுதியாக இருக்கிறது ஆளுகின்ற மத்திய அரசு. இது தொடர்பாக பார்த்தோம் என்றால் இந்த முறை என்பது இது சாத்தியமில்லை என்பது ஏற்கனவே அரசியல் நோக்கர்களின் கருத்தாக இருக்கிறது. இந்த முறை அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தேர்தல்களும் அனைத்து மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல்களும் நடப்பதற்கான சாத்தியம் இல்லை என்றுதான் அரசியல் நோக்கர்கள் இதை தெரிவிக்கிறார்கள். மேலும் இது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒரே நேரத்தில் நடத்தக்கூடிய சாத்தியமும் இல்லை. காரணம் என்றால் தேசிய அளவில் பாராளுமன்றத்துக்கான அந்த தேர்தலே 5 கட்டங்களாக 6 கட்டங்களாக நடத்தப்படுகிறது. அதே போல இது இந்த மாநிலங்களுக்குமான தேர்தலும் இதனுடன் சேர்த்து நடைபெறும் போது அது ஒரு சார்பு கட்சிக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடும். இது ஜனநாயகத்துக்கு விரோதமானதாக மாறக்கூடும் என்பதுதான் எதிர்கட்சிகளின் ஒரு கோரிக்கையாக உள்ளது. அதே போல அரசியல் நோக்கர்களும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமில்லை என கூறப்பட்டு வந்தாலும் முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான இந்த கருத்து கேட்பு குழு இன்று ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் தனது அறிக்கையை சமர்ப்பிக்க இருக்கிறது. இந்த அறிக்கையில் என்ன இருக்கிறது என்பது பின்வர காலங்களில் தான் தெரிய வரும்.